தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இன்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு நாங்கள்தான் வந்து பார்த்தோமேனால் காரணம் என்று மார்த்தட்டி கொள்ளும் திமுக இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு இதுவரை எந்த ஒரு துரும்பையும் கிள்ளி போடவில்லை என்று தெரிவித்திருந்தார். அதே போன்று நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனையில் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்யவில்லை என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று ஈழத்தமிழர்களும் நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகள் தான், அவர்களுக்கு குரல் கொடுப்பதும் என்னுடைய கடமைதான், நான் தொடர்ந்து அவர்களுக்காகவும் குரல் கொடுப்பேன் என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அதே போன்று முதல்வர் அவர்களின் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் குறித்தும் இன்றைய பிரச்சாரத்தில் கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கவா அல்லது வெளிநாட்டில் முதலீடு செய்வவா என்று தற்பொழுது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை நோக்கி பல்வேறு கேள்விகளையும் அவர் எழுப்பியிருக்கிறார். அதே போன்று அடக்குமுறையால் எங்களை அடக்கிவிடலாம் என்று நினைக்காதீர்கள், நான் அடக்குமுறைக்கெல்லாம் அஞ்சுபவன் இல்லை என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களை நோக்கி களம் பார்த்தோமேனால் டிவிகே மற்றும் டிஎம்கே அந்த இரண்டு கட்சிகளை நோக்கி தான் இருப்பதாகவும் அவர் தற்பொழுது கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதே போன்று வரக்கூடிய தேர்தலில் வந்து பார்த்தோமேனால் உங்கள் வாக்குகளை தொடர்ந்து துரோகம் செய்யக்கூடிய திமுகவிற்கு வாக்களிப்பீர்களா அல்லது தாவேகாவிற்கு வாப்பு வாக்களிப்பீர்களா என்றும் அவர் தற்பொழுது கேட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சனிக்கிழமை மட்டுமே பிரச்சாரம் செய்வது ஏன் என்ற ஒரு விமர்சனத்திற்கும் இன்றைய தினம் பதிலளித்திருக்கிறார். பொதுமக்கள் வந்து பார்த்தோமேனால் வந்து கஷ்டப்படக்கூடாது, அவர்கள் விடுமுறை தினங்களில் சந்திக்கும் பொழுது எளிதாக இருக்கும், அதே போன்று அவர்கள் உங்கள் வேலைகளுக்கு செல்ல வேண்டியிருக்கும் என்றும் தற்பொழுது அவர் இந்த விமர்சனங்களுக்கு தற்பொழுது முற்றுப்புள்ளி வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பல்வேறு நாகப்பட்டினம் மாவட்டம் சார்ந்த வளர்ச்சிகளுக்கும் தொடர்ந்து அவர் பேசியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தொடர்ந்து தவெக பிரச்சாரம் செய்யும் பொழுது மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது. திருச்சியில் நான் பிரச்சாரம் செய்த பொழுது ஆடியோ வயரை அவர்கள் கட் செய்தார்கள். அதே போன்று அரியலூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்யும் பொழுது பார்த்தோமேனால் மின்தடையானது ஏற்படுத்தப்பட்டதும் என்றும் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து மின் துண்டிப்பு என்பது தமிழக வெற்றி கழகத்தின் பிரச்சாரம் பொழுது மட்டுமே அவர்கள் செய்கிறார்கள் என்றும் தற்பொழுது அவர் விமர்சனத்தை முன்வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பெரம்பலூர் மாவட்டத்திற்கு இன்னொரு நாள் வந்து உங்களை கண்டிப்பாக சந்திப்பேன் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து அவர் திமுகவை நோக்கியும் திமுக அரசை நோக்கியும் பல்வேறு முக்கிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததும் குறிப்பிடத்தக்கது.